Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு.
டிசம்பர் எட்டு மதுரை ஆல்பர்ட் விக்டர் ஏவி மேம்பாலத்துக்கு நூற்றி முப்பத்தி எட்டாவது பிறந்த நாள். மதுரை நகரை வடமதுரை தென்மதுரையாக வைகை ஆறு பிரிக்கிறது. வைகையை கடக்க பாலம் ஒன்று கட்டலாம் என்று அன்றைய ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு தோன்றவே மதுரையின் முதல் பாலம் உருவானது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் ஆங்கிலேய அரசில் மதுரை மாவட்ட ஆட்சியராக சிவில் இன்ஜினியரான ஆல்பர்ட் விக்டர் என்பவர் இருந்தார். இவர் வைகை ஆற்றின் மீது மேம்பாலம் ஒன்று கட்ட மழைக்காலத்தின் போது போக்குவரத்து நடைபெற வசதியாக இருக்கும். மேலும் கிளர்ச்சி எதுவும் நடைபெற்றால் படைகளை உடனடியாக தெப்பக்குளம் பகுதிக்கு அழைத்து செல்லவும் இது வசதியாக இருக்கும் என கருதினார். இது தொடர்பாக அரசுக்கு கோரிக்கை வைத்து ஒப்புதல் பெற்ற ஆல்பர்ட் விக்டர் மிகுந்த பொருட்செலவில் பன்னெண்டு மீட்டர் அகலம், இருநூத்தி ஐம்பது மீட்டர் நீளத்தில் பதினாறு வளைவு வடிவ தூண்களுடன் மேம்பாலத்தை கட்டமைத்தார். இந்த மேம்பாலம் முழுமையாக கட்டிமுடிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. மதுரையின் முதல் மேம்பாலம் உருவாக ஆட்சியர் ஆல்பர்ட் விக்டர் முயற்சி எடுத்ததால் பாலத்திற்கு அவரது பெயர் சூட்டப்பட்டது. இந்த பாலம் கட்டுவதற்கு அப்போது ரூபாய் ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் மட்டும் செலவாகியுள்ளது. நூறு ஆண்டுகளை கடந்த கட்டிடங்களை தமிழக அரசு பாரம்பரிய சின்னமாக அறிவித்து வருகிறது. அதேபோல ஏவி மேம்பாலத்தையும் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என தொடர்ந்து மதுரை மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.